வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 17 திங்கட்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. ரேடார் படத்தை பார்க்கும் பொழுது அமெரிக்காவோட முதல்ல அமெரிக்காவிலிருந்து பார்ப்போம். வட அமெரிக்கா கண்டம். வட அமெரிக்கா கண்டத்தில் தற்பொழுது அமெரிக்காவோட கலிபோர்னியா மாகாணத்திற்கு வடக்கே நல்ல மழை, அதாவது போர்ட்லாண்ட் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய வாஷிங்டன் மாகாணம் மற்றும் ஓர்ஜியான் கலிபோர்னியா மாகாணத்துக்கு வடக்கே மழைப்பொழிவு, நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அந்த மழைப்பொழிவு சால்ட் லேக் சிட்டி மற்றும் ஒட்டுமொத்த கனடாவை ஒட்டிய எல்லை பகுதி வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை. இந்த நிலையில வரக்கூடிய மணி நேரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கலிபோர்னியா மாகாணத்துக்கு வடக்கே மழை வாய்ப்பு தொடரும். அந்த மழை வாய்ப்பு அப்படியே அதாவது மத்திய மாகாணங்கள் வழியாக நியூ ஆர்லியன்ஸ், அதாவது லூசியானா மாகாணத்திற்கு போய் அந்த காற்று சுழற்சி கனமழைப்பொழிவை 19ஆம் தேதி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அலெக்சாண்டரியா, லேக் சார்லஸ் மற்றும் நியூ ஆர்லியன்ஸ் மாகாணத்தோட நியூ ஆர்லியன்ஸ் மற்றும் அதாவது லூசியானா மாகாணத்தோட நியூ ஆர்லியன்ஸ் பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை 19ஆம் தேதி கனமழைப்பொழிவை, இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது 18, 19ஆம் தேதி. அதற்கு முன் கலிபோர்னியா மாகாணத்திற்கு வடக்கே உள்ள எல்லா மாகாணங்களுக்கும், கலிபோர்னியா மாகாணங்களுக்கு கிழக்கே உள்ள மாகாணங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இறுதியில் அது மெக்சிகோ வளைகுடாவை அடையும். இந்த நிலையில கலிபோர்னியா மாகாணத்திற்கும் மழை இருக்கிறது. அது வரக்கூடிய 24, 25 தேதிகளிலே அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு அதுவும் அப்படியே மெக்சிகோ வளைகுடா பகுதியை நோக்கியே நகரும். அடுத்தபடியாக அமெரிக்காவோட நேற்றைக்கு மத்திய மாகாணங்களில் பெய்த மழைப்பொழிவு இன்றைக்கு அதிகாலை என்னாச்சுன்னா, அதாவது வெர்ஜீனியா பீச், வாஷிங்டன், நியூயார்க்கெல்லாம் இன்றைக்கு நேற்றைக்கு, அதாவது இந்திய நேரப்படி நேற்றைக்கு நள்ளிரவு கனமழைப்பொழிவை நியூயார்க்கெல்லாம் கொடுத்து, நியூயார்க் மட்டுமல்ல, அதாவது வாஷிங்டன், அதாவது கனடாவோட ஒட்டாவா மற்றும் டொரண்டோ பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே அந்த மழைப்பொழிவானது தற்பொழுது கனடா பகுதிக்குள் நகர்ந்திருக்கிறது. அதாவது அமெரிக்காவோட நியூயார்க்கு வடக்கே இருக்கக்கூடிய, அதாவது செயின்ட் ஜான் பகுதி, அங்கே -7 டிகிரி குளிர் நிலவுகிற நிலையில் பனிப்பொழிவோட கூடிய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கனடாவோட வடக்கு பகுதி ஒட்டாவெல்லாம் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறது. கனமழைப்பொழிவை சான் ஜான் பகுதிகளில் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதே போல் கனடாவோட அங்கே ஒரு சிட்னி இருக்கிறது, அந்த சிட்னிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி அப்படியே கிரீன்லாந்து பகுதியை நோக்கி நகர்ந்து சென்றுவிடும். இப்படி அமெரிக்காவுக்கு அவ்வப்பொழுது மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சிகள், பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய பனி புயல்கள் அமெரிக்காவோட வடக்கு எல்லை கனடா எல்லையிலிருந்து கலிபோர்னியாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய பசிபிக் பெருங்கடல் பகுதியிலிருந்து நுழைந்து அமெரிக்காவோட மத்திய மாகாணங்கள் வழியாக மெக்சிகோ வளைகுடாவை நோக்கியும், மெக்சிகோ வளைகுடா தொடங்கி கனடா எல்லை வரைக்கும் உள்ள அமெரிக்காவோட வடக்கு வட கிழக்கு பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை அடிக்கடி கொடுக்கும். அடுத்தது தென் அமெரிக்க நாடுகளை பார்ப்போம். தென் அமெரிக்க நாடை பொறுத்த வரைக்கும் கொலம்பியா மட்டுமல்ல, ஈக்குவடார், அதே போல பெருவெல்லாம் கனமழை. கொலம்பியா, ஈக்குவடார், பெருவெல்லாம் கனமழை பொழிவு. இப்பொழுது அங்கே மழைக்காலம், பொலிவியாலாம் மழைக்காலம் பொழிந்து மழைக்காலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவிற்கு நல்ல மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. தென் அமெரிக்காவே பெரும்பாலும் வனங்கள் நிறைந்த, அடர் வனங்கள் நிறைந்த இந்த காட்டுப்பகுதியில் இந்த ஆண்டு மிகச்சிறப்பான மழைப்பொழிவு. அதே போல் வெனிசுலா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே கனமழை. நேற்று ஒரு இடம், இன்றைக்கு ஒரு இடம், நாளை ஒரு இடம் என்று நல்ல ஒரு மழை பொழிவை கொடுத்து வருகிறது. பிரேசில், ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவே நல்ல மழை. இப்போ பிரேசிலில் நல்ல மழை தான் பொழிந்து கொண்டிருக்குது. அதே போல் ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. அர்ஜென்டினா எல்லாமே, அர்ஜென்டினாவில் நல்ல மழை. இப்போ வடக்கு அர்ஜென்டினாலாம் கனமழை பொழிந்து வருது. சிலியை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சிலி கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த மாகாணங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது தென் அமெரிக்கா நாடு ஃபுல்லாகவே, தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே. அடுத்தபடியாக தென் அமெரிக்க நாடுல பார்த்தீங்கன்னா கனமழை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம், அதாவது அட்லாண்டிக் பெருங்கடல் பக்கம் நல்ல ஒரு தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல் பக்கம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை பார்ப்போம். ஆப்பிரிக்க நாடை பொறுத்த வரைக்கும் இப்போ தெற்கு ஆப்பிரிக்க நாட்டில் இப்போ மழை காலங்கள் தொடங்கி இருக்கு. ஏற்கனவே ஆப்பிரிக்கா நுழைந்த, அதாவது மொசாம்பிக் மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா வழியாக நுழைந்த ஒரு காற்று சுழற்சி இப்போ போஸ்வானா நம்ம நாட்டில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது, கன மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல் அது அங்கோலா மற்றும் அனைத்து தெற்கு ஆப்பிரிக்க நாடுகளில், ஆப்பிரிக்காவோட தெற்கு ஆப்பிரிக்க பகுதி, ஆப்பிரிக்க கண்டத்தோட தெற்கு பகுதி நாடுகள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மழைப்பொழிவு ஜாம்பியா மற்றும் அடுத்த டான்சானியா, காங்கோ போன்ற நாடுகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் இப்போ கோடை மழையாக இடிமழை பொழிவாக ஒரு சில இடங்களில் பொழிந்து வரக்கூடிய மழை, அதுவும் காங்கோவில் கொஞ்சம் அடர்த்தியாக பொழியுது, கொஞ்சம் நல்ல ஒரு கனமழையாகவே பொழியுது காங்கோவில். அவ்வப்பொழுது ஒரு சில நாள் இருக்குது, ஒரு சில நாள் இல்லாமல் இருக்குது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் காங்கோ, டான்சானியா மற்றும் அதன் ஒட்டியுள்ள நாடுகளுக்கு கனமழை காத்திருக்கு. உகாண்டாவில் பார்த்தீங்கன்னா விக்டோரியா ஏரிக்குள்ளார நல்ல மழை நேற்றைக்கு. விக்டோரியா ஏரிக்கு வடக்கு இருக்கக்கூடிய கம்பாலாவிற்கு கூட நேற்றைக்கு ஒரு மிரட்டு வானிலையோட போயிடுச்சு. பொங்கல் விழா நடைபெற்ற நேரத்தில் லேசான ஒரு மிரட்டலுடன் கம்பாலாவிற்கு தெற்கே ஏரியை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு நேற்றைக்கு இடிமழை பொழிவை கொடுத்தது. 2 மணி நேரம் லேசான மழைப்பொழிவாக ஒரு 3.5 மணி நேரம் கொடுத்தது. ஆனால் இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். ஒன்று நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் இருக்கும், அது உகாண்டாவில். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாலை 2:45 3 மணிலிருந்து மதியத்துக்கு மேலே 3 மணிலிருந்து, அதாவது கிழக்கு ஆப்பிரிக்க நேரப்படி மாலை 3 மணிலிருந்து 5 மணிக்குள்ளர ஒரு தூறல் மிரட்டல் இதெல்லாம் இருக்கும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடத்துக்கு வந்து வெப்பசலன இடிமழை என்பது படிப்படியாக மழைக்காலமாக மாறிடும். மார்ச், ஏப்ரல், மே. பிறகு அப்படியே பார்த்தீங்கன்னா சோமாலியா, சூடான், சவுத் சூடான் இதெல்லாம் மழைக்காலமாக மாறும் வரக்கூடிய மாதங்களிலே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய கண்டம். ஐரோப்பிய கண்டத்தில் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஒரு பெரிய அளவிலே ஒரு மழை இல்லைன்னா கூட பரவலான ஒரு பனிப்பொழிவுடன் கூடிய மழைப்பொழிவு காணப்படுகிறது. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா ரோம், இத்தாலியில் கனமழைப்பொழிவு. அந்த காற்று சுழற்சி இப்பொழுது அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியில் அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ கிரீஸ் வழியாக அது கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது கிரீஸ் வழியாக வரக்கூடிய நிகழ்வு தான். அது அப்படியே சவுதி அரேபியாவிற்கு வடக்கு புறம் வழியாக வந்து, அதாவது சவுதி அரேபியாவிற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய அதாவது சிரியா மற்றும் துருக்கி வழியாக, ஈரான், ஈராக் வழியாக, சவுதி அரேபியாவோட ஒட்டி உள்ள ஜோர்டான் வழியாக சவுதி அரேபியாவின் வடக்கு பகுதியை தொட்டுக்கொண்டு அந்த நிகழ்வு அப்படியே ஈரான், ஈராக்கோட தெற்கு பகுதி வழியாக ஓமன் வளைகுடாவுக்குள் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு குவைத் சிட்டி, தோகா மற்றும் அபுதாபி போன்ற பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக தோகா, அதாவது கத்தார் தலைநகர் கத்தார் மற்றும் மனாமா இந்த பகுதிகளுக்கும், குவைத் சிட்டிக்கும், அரபு நாடுகள் அதாவது சவுதி அரேபியாவோட இந்த ஓமன் வளைகுடாவை ஒட்டிய, அதாவது மனாமா மற்றும் கத்தாரை ஒட்டியுள்ள சவுதி அரேபியா பகுதிகளுக்கு, குவைத் சிட்டியை ஒட்டியுள்ள சவுதி அரேபியா பகுதிக்கு கனமழை தருகிறது. ஈரானோட தெற்கு பகுதிக்கும் கனமழை தருகிறது. அதாவது டெஹ்ரான் கிடையாது, தெற்கு பகுதி, அதாவது ஓமன் வளைகுடாவை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு கனமழை தருகிறது. இது படிப்படியாக இந்த கனமழை பொழிவு வரக்கூடிய நாட்களிலே அப்படியே ஆப்கானிஸ்தானோட தெற்கு பகுதி, பாகிஸ்தானோட பகுதி வழியாக இந்திய பகுதியோட இமயமலை பகுதிக்கு வந்து வரக்கூடிய 19, 20, 21 தேதிகளில் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். 20, 21 தேதிகளில் இமயமலையோட காஷ்மீர், பஞ்சாப் பகுதிகளுக்கு கனமழை தருகிறது. அதாவது மணாலி, குலு மற்றும் சண்டிகர், லாகூர், அதாவது பாகிஸ்தானோட லாகூர் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பஞ்சாப் பகுதி, அதே போல் ஒட்டுமொத்த காஷ்மீர் மாநிலத்தின் பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய 20, 21 தேதிகளில் கனமழை இருக்குது. அந்த மழைப்பொழிவு அப்படியே 22, 23 தேதிகளில் நேபாளம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள திபெத் பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து அருணாச்சல பிரதேச பகுதி நோக்கி நகரும். அந்த நேரத்தில் தான் காற்று சுழற்சி விடுபட்டு இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு 26ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை கொடுக்குவதற்கான காற்று சுழற்சி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கு வரும். 26லேருந்து தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு என்பதை மீண்டும் இதிலேயும் நினைவுபடுத்தி இந்த மாத இறுதி நாளாம் 28ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு கனமழை இருக்கிறது. மார்ச் 1, 2, 3 தேதிகளில் பரவலான மழை இருக்கிறது என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். பெரிய அளவிலே கொட்டி தொடர்ந்தும் கொட்டாது. வெயில் அதிகமாக இருக்கும். திடீர் திடீரென்று வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு வரும். சிங்கப்பூர் பேர் தான் மாலத்தீவும். அதாவது நிலநடுக்கோட்டில் இருக்கிறது. சிங்கப்பூர் ஒரு டிகிரியில் இருக்க, மாலத்தீவும் அதே டிகிரியில் இருக்கிற காரணத்தினால இந்த மழைப்பொழிவு மாலத்தீவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாளில் ஒன்று விட்டுட்டோம். அதாவது மொரிஷியஸ், ரீயூனியன், மடகாஸ்கர். இந்த மொரிஷியஸ், ரீயூனியன், மடகாஸ்கர் பகுதிக்கு இன்றைக்கும் அதாவது அதன் சுற்றுவட்டார கடற்பகுதியில் மழை இருக்குது. 18ஆம் தேதி நாளை மொரிஷியஸ், ரீயூனியன், மடகாஸ்கருக்கு கனமழையே இருக்குது. அதாவது மழை தொடர்ந்தும் பெய்யாது, அதே விட்டுட்டும் போயிடாது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். இரண்டு வானிலையும் கலந்து வானிலை தான் மொரிஷியஸ், ரீயூனியன் மற்றும் மடகாஸ்கருக்கு இருக்கும். மடகாஸ்கருக்கு அடிக்கடி கனமழை இருக்கு, அடிக்கடி கனமழை இருக்கு. ஆனால் காற்று பாதிப்பு உடனடியாக ஏதும் இல்லை. சாதாரண காற்று சுழற்சி தாழ்வு பகுதிகள் தான் இருக்கு. வரக்கூடிய 25ஆம் தேதி வாக்கில் மொரிஷியஸுக்கு ஒரு காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு 22, 23, 24 தேதிகளில் கொடுத்துட்டு அது அப்படியே மடகாஸ்கர் கடந்து அப்படியே மடகாஸ்கருக்கு இடைப்பட்ட அந்த வளைகுடா பகுதி, ஜலசந்தி பகுதிக்குள் நுழைந்து மொசாம்பிக் பகுதிக்கு போய் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வரைக்கும் மொரிஷியஸ் மற்றும் ரீயூனியனுக்கு காற்று பாதிப்பு எதுவும் தெரியல. ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும், மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் வடக்கு ஆஸ்திரேலியாவில் தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. ஏற்கனவே ஒரு நிகழ்வு வடக்கு ஆஸ்திரேலியா வழியாக தெற்கு நோக்கி கடந்தது. அது தற்பொழுது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது மேற்கு ஆஸ்திரேலியாவோட தெற்கு மத்திய பகுதியில் இருக்குது. அது தொடர்ந்து தெற்கு நோக்கி நகர்ந்து செயலிழக்கும். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த வடக்கு ஆஸ்திரேலியாவில் தொடர்ந்து நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதே போல் நியூசிலாந்து பகுதியிலையும் மழைப்பொழிவிற்கான சாதக அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய காற்று சுழற்சிகள் அமைந்து கொண்டிருக்கு. நியூசிலாந்து பகுதிக்கும் இப்போ மழைக்காலம்தான். நியூசிலாந்துலேயும் இப்பொழுது மழைப்பொழிவு அவ்வப்பொழுது குளிருக்கிடையே மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இப்போ கொஞ்சம் குளிர்ந்திருக்கிறது நியூசிலாந்து பகுதி. ஆனால் ஆஸ்திரேலியா வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு, தெற்கு ஆஸ்திரேலியா குளிருக்கு பிறகு மழைப்பொழிவு, வடக்கு ஆஸ்திரேலியா வெயிலுக்கு பிறகு மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. இந்தோனேஷியாவை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தோனேஷியா தீவு ஆண்டு முழுவதும் மழை தரும். வெப்பசலன மழைப்பொழிவாகவும் பருவமழையாகவும் காற்று சுழற்சியோட வழித்தடமாக இருந்து கொண்டு பருவ மழைப்பொழிவாகவும் கொடுத்து கொண்டிருக்கும். அந்த மழைப்பொழிவு தற்பொழுதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மலேசியாவில் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு அப்பொழுது கொடுக்கிறது. சிங்கப்பூர்லேயும் வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு அவ்வப்பொழுது கொடுக்கிறது. இந்தோனேஷியாவிலையும் அதே போல தான் வெயிலுக்கிடையே கனமழைப்பொழிவு இந்தோனேஷியா கொடுக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா மற்றும் புருனே எல்லாமே வெயிலுக்கிடையே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். கோடை மழை நிகழ்வுகளை வழித்தடமாக பெற்று கோடை நிகழ்வுகள் மார்ச் மாதம் முதல் வாரத்தில், ரெண்டாவது வாரம் இப்படியே கோடை நிகழ்வுகள் வழித்தடமாக சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா இருக்கும் என்பதனால் கோடை மழை அங்கும் சிறப்பாக தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். மன்னிக்கவும், வானிலிருந்து பணி செய்திடுங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்து.